திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள ராமமூர்த்தி நகர் இந்திராகாந்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச செஸ் தினத்தை இன்டர்நேஷனல் செஸ் டே முன்னிட்டு மாவட்ட அளவிலான பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான சதுரங்க செஸ் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை தாராபுரம் கிங்ஸ் செஸ் அகாடமி சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர். போட்டியின் தொடக்க நிகழ்வில் பள்ளி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருமதி அமளி பிரியதர்ஷினி சதுரங்க போட்டியை தொடங்கி வைத்தார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தாராபுரம் நகர காங்கிரஸ் தலைவர் குறிஞ்சி செந்தில்குமார், பள்ளி முதல்வர் வேங்கையன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியின் மேற்பார்வையை மேற்கொண்டனர். போட்டியின் முக்கிய அம்சங்கள். போட்டி ஐந்து சுற்றுகளில் நடைபெற்றது. வயது பிரிவுகளாக ஆறு, ஒன்பது, பன்னிரண்டு, பதினான்கு, பதினாறு, பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுகளுக்குட்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொது பிரிவினர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த போட்டியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற போட்டியாளர்கள். ஒன்பது வயதுக்குட்பட்ட சிறுவர்கள். ரக்ஷேன் முதலிடம், நகுலன் இரண்டாம் இடம், மிதுன் மூன்றாம் இடம். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுமிகள். தேவஸ்ரீ முதலிடம், நந்ததரணி இரண்டாம் இடம், பிரதீக்ஷா மூன்றாம் இடம். பதினாறு வயதுக்குட்பட்ட ஆண்கள். சஞ்சித் முதலிடம், ஆகாஷ் கே இரண்டாம் இடம், கார்த்திக் ரமேஷ் மூன்றாம் இடம் பிடித்தனர்.